வணக்கம். நற்றிணையின் ஐநூற்று பதினேழாவது செய்திச் சேவை, அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு, ஐப்பசி மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி சசிகுமார். தமிழக செய்திகள். இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவும் பேசியதாக வைகோ மீது தொடரப்பட்ட வழக்கிலிருந்து அவரை விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி மக்கள் நலக் கூட்டணி தலைவர்கள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை வெள்ளிக்கிழமை சந்திக்கின்றனர். சிப்பெட் நிறுவனத்தின் தலைமையிடம் சென்னையிலேயே செயல்பட மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் கூறியுள்ளார். முறையாக தேர்தல் நடந்தால் மூன்று தொகுதிகளிலும் திமுக சிறப்பான வெற்றியை பெறும் என்று திமுக பொருளாளர் ஸ்டாலின் பேசியுள்ளார். சமூக நீதிக்கு எதிரான புதிய கல்வித் திட்டத்தை தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக எதிர்க்காதது ஏன் என்று திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் விபத்துகளை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் எட்டு நாட்களே உள்ள நிலையில் அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு போனஸ் தொகையை உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு கிடங்கில் பட்டாசுகளை மினி லாரியில் ஏற்றியபோது ஏற்பட்ட வெடிவிபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது. மு க ஸ்டாலின் தான் கருணாநிதியின் அரசியல் வாரிசு என்பது பலமுறை வெளியிடப்பட்ட கருத்து. அதை மீண்டும் திமுக தலைவர் கருணாநிதி உறுதிப்படுத்தியுள்ளதாக அக்கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன் கூறியுள்ளார். தமிழக அரசு இணையதளத்தின் முக்கிய பக்கங்கள் முடக்கப்பட்டிருப்பது அரசு வட்டாரத்தில் பல அதிர்ச்சிகளை கிளப்பியுள்ளது. இந்திய செய்திகள். புதிதாக போர் ஜி மொபைல் வாங்கும் ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் கட்டணத்தில் பத்து ஜிபி டேட்டாவை வழங்குவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. சமாஜ்வாதி கட்சியின் வெள்ளி விழாவை அக்கட்சித் தலைவர் முலாயம் சிங்கின் மகனும் முதல்வருமான அகிலேஷ் யாதவ் புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் அறுபத்தி மூன்றாயிரம் மெகாவாட் அணுசக்தி திறன் உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளதாக அணுசக்தி கமிஷனின் இந்திய உறுப்பினர் ரவி குரோவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வேளாண் ஆராய்ச்சி மையம் அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது என மத்திய அமைச்சர் ராதா மோகன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் அனைத்து அமைச்சர்களின் சொத்து விவரங்களையும் அரசு இணையதளத்தில் வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சீன தயாரிப்பு பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் சீன முதலீட்டாளர்களை ஈர்க்க குஜராத் மாநில அரசாங்க தரப்பு பிரதிநிதிகள் தற்போது சீனாவில் முகாமிட்டுள்ளனர். ஒரு பொருள் தொடர்பான விளம்பரங்களில் நடிப்பதற்கு முன்னர் நுகர்வோரின் நலன் குறித்து பிரபலங்கள் யோசிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் கூறியுள்ளார்.
இந்தியாவில் பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்யப்பட்டு வருபவைகளில் நம்பகத்தன்மையுள்ள பாட்டில் நீர் என்று ரயில்வே நீரை ஐபிசி இன்ஃபோ மீடியா என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முக்கிய காங்கிரஸ் தலைவர் ரீட்டா பகுகுணா பாஜக கட்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். அயல்நாட்டுச் செய்திகள். சர்வதேச அளவில் விஐபிக்கள் தங்களின் கணக்கில் வராத சொத்துக்களை வெளிநாடுகளில் மறைத்து வைத்துள்ளது குறித்து வெளியான பனாமா பேப்பர்ஸ் விவகாரத்தில் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்புக்கு நோட்டீஸ் அனுப்ப அந்நாட்டு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. சீனாவில் அதிகரித்து வரும் காற்று மாசை கட்டுப்படுத்தும் வகையில் தலைநகர் பெய்ஜிங் நகரில் உலகின் மிகப்பெரிய காற்று சுத்திகரிக்கும் எந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் கராச்சியில் ஆயிரத்தி ஐம்பது தெரு நாய்கள் நகராட்சி ஊழியர்களால் விஷம் வைத்து கொல்லப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமராவதே எனது லட்சியம் என நோபல் பரிசு பெற்ற மலாலா தெரிவித்துள்ளார். வளைகுடா அரசர்களில் கிங் சல்மான் சற்று வித்தியாசமான மனிதநேயமிக்க அரசராகத்தான் இதுவரை தெரிந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக கொலை குற்றத்தில் ஈடுபட்ட தனது பேரனின் தலையை துண்டிக்க உத்தரவிட்டு உலக மக்களை வியப்படைய வைத்துள்ளார். மேத்யூ புயலால் பெரும் உயிரிழப்பு மற்றும் சேதத்தை சந்தித்த ஹைதி நாட்டில் தற்போது காலரா நோய் வேகமாக பரவி வருகிறது. விண்வெளியில் ஒரு மாதம் தங்கியிருந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக சென்றுள்ள சீன விண்வெளி வீரர்கள் டியங்காங் இரண்டு ஆய்வகத்தை சென்றடைந்துள்ளனர். வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஓரு ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் முப்பது பைசா. நாட்டின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் செப்டம்பர் மாதத்துடன் முடிவடைந்த காலாண்டில் ஏழாயிரத்தி எழுநூற்று நான்கு கோடி ரூபாய் லாபத்தை பெற்றுள்ளது. கடந்த நிதியாண்டின் இதே காலகட்டத்தில் இந்நிறுவனத்தின் லாப அளவுகள் ஆறாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாயாக இருந்தது. சந்தை நிலவரப்படி அமெரிக்க பங்குச்சந்தை சரிவால் வியாழக்கிழமை கச்சா எண்ணெய் விலை குறைந்து காணப்பட்டது. ஐபிஓ சந்தைக்கு சிறந்த ஆண்டு என்றால் நடப்பு நிதியாண்டு என்று கூறலாம். குட் ரிட்டர்ன்ஸ் தரவின்படி ஆறு வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு ஐபிஓ மூலம் பங்குச்சந்தையில் குதித்த நிறுவனங்கள் முதலீடுகளை அள்ளியுள்ளன. டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி மூன்று காசுகள், யூரோவுக்கு எதிரான மதிப்பு எழுபத்தி மூன்று ரூபாய். பட்ஜெட் விமான போக்குவரத்து நிறுவனமான ஏர் ஏசியா நிறுவனம் எண்ணூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விமான பயண டிக்கெட்டுகளை விளம்பர ஆஃபராக அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிராக முல்தானில் சேவாக் தன் முதல் முச்சதத்தை விளாசினார். ஆனால் டெஸ்ட் போட்டியில் நிச்சயம் முச்சதம் அடிப்பேன் என்று இதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே சேவாக் உறுதியுடன் தெரிவித்திருக்கிறார்.
டெல்லியில் நடைபெற்று வரும் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் முதலில் பேட் செய்ய அழைக்கப்பட்ட நியூசிலாந்து அணி வில்லியம்சன் சதத்துடன் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு இரண்டாய் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அஜய் ஜெயராம் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்திய கால்பந்து வீராங்கனை என பூனம் சவுகான் டெங்கு காய்ச்சல் காரணமாக காலமானார். அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. வாரணாசியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் மரணமடைந்தார். திரைச்செய்திகள். பிரபல நடிகை ஸ்ருதிஹாசன் முதல் முதலாக தனது தந்தை உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடன் சபாஷ் நாயுடு படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் ஸ்ருதிஹாசனை அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகளும் தனுஷ் மனைவியும் இயக்குநருமான ஐஸ்வர்யா தனுஷ் தனது தந்தையுடன் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சிவா இயக்கத்தில் உருவாகி வரும் படம் தல ஐம்பத்தி ஏழு. இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது வேகமாக வெளிநாடுகளில் நடந்து வருகிறது. அஜித்தின் அடுத்த படத்தில் வில்லனாக பாலிவுட் ஹீரோ விவேக் ஓபராய் நடிக்கிறார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.